இயக்குனர் ஏ கார்த்திக் நரேன் எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் நிறங்கள் மூன்று. ஐங்கரன் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை தயாரித்திருக்காங்க. இதுல அதர்வா முரளி, சரத்குமார், ரஹ்மான் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நிறங்கள் மூன்று படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
First off, I'll start off by saying uh, a big thanks to uh, Naren Anna. Uh, he was the man who introduced me to Karthik Naren. Um, I've always been a big fan of Karthik Naren, and uh, அவர் வந்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி ஆக்சுவலாக மீட் பண்ணியிருந்தோம் ஒரு in a in a friend's place, and then he told me I am working on a script. So அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் தள்ளி he sent me script. So அது படித்த உடனே, ஓ நீங்கள் ஒரு ஸ்கிரி ஒரு கேரக்டர் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக bro, big fan you, why not, let's work டுகெதர்னு சொல்லிட்டு we started off. He told me I have a month and a half to reduce my body because ரொம்ப பல்காக இருந்தேன் அப்போது. ஸோ ஈசனுக்கு அப்புறம் திருப்பியும் நான் ஒரு ஸ்கூல் பையன் கேரக்டர் பண்ணியிருக்கேன். So I had to cut down a lot of weight. I put in the hard work and reduced around six kilos. So இந்த படம் it was really amazing working with such, as you can see, there are such uh, amazing people over here. Uh, Abhirami, um, Atharva brother, um, Murli, Narena, Noble, Praveen, and Karthik, and obviously Rahman sir and Sharath sir. Everyone was amazing to work with. Rahman sir had so much to like, uh, he gave me a lot of advice during my one portion that I had to shoot with him. And it was uh, words of wisdom that I would take for the rest of my life as an actor. Um, after Garudan, அதில் எவ்வளோ ஒரு ஒரு ரகடான ஒரு வில்லன் பார்த்தீங்களோ, இதுக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட்டாக நீங்கள் ஒரு ஒரு இன்ட்ரோவர்ட்டட் ஸ்கூல் பையன் பார்ப்பீங்க அந்த படத்தில். And I hope media friends, all of you watch the movie. Please support us and enjoy the movie. Thank you once again. வணக்கம்.
டாக்டர் மனோஜ் சொன்ன மாதிரி you did a fantastic speech. இதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியல, because நான் மனசுக்குள்ளே நினச்சதெல்லாம் வந்து அவர் பேசிட்டார். அஃப்கோர்ஸ் அவர் கரெக்டாக பேசினாங்க. அண்ட் எனக்கு நான் பயப்படுற ஸ்பாட் இதுதான். அந்த ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ் மீட் வைக்கும்போது இந்த படத்துக்கு அப்புறம் என்ன ப்ரெஸ் மீட்டில் நான் என்ன பேசணும் கூட எனக்கு தெரியாது. என்ன சொன்னான்னா கதையை சொல்ல வேண்டியதாக இருக்கும், கதை ஸ்பாயிலர் ஆகிடும். அப்புறம் அப்படியெல்லாம் யோசிச்சு I don't know what to say. But above all இந்த வருஷம் எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து it has been a very fantastic year. ஏன்னா எனக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆகிருச்சு. அதில் ரெண்டு தமிழ் படம். முதல்ல வந்து அஞ்சாமே, அதுக்கப்புறம் இது ரிலீஸ் ஆக போகுது நிறங்கள் மூன்று.
இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் I don't want to say much about it because நீங்கள் பார்த்து நீங்கள் தான் அதை சொல்லணும். Because எல்லாருமே சொல்கிற மாதிரி இது ஒரு வித்தியாசமான சினிமா அப்படி இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். இது என்னை பொறுத்த வரைக்கும் it is fantastic, நல்ல ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோ அந்த நல்ல ஒரு படத்தில் நான் இருக்கேங்கிறது தான் என்னோட பெரிய பிளஸ்ஸிங்கை நான் நினைக்கிறேன். And I would like to thank Mister Manoj for the designing of this project. ஆரம்பத்துலேருந்து ஐ அந்த டேட்ஸிலிருந்து கேட்கும் போதெல்லாம் வந்து he was there. Thank you so much for being a back support for this. ஏன்னா why I'm saying that வந்து it is not just an ordinary சப்ஜெக்டோ இல்லை ஏதோ வந்து you know mediocre சப்ஜெக்ட்டுங்கிறது இல்லை. இது ஆஸ் அ ரொம்ப நல்ல கண்டென்ட் இருக்குது. பட் இந்த காலத்தில் வந்து it is so different that after the corona டைமில் வந்து இப்போ தியேட்டருக்கு ஆடியன்ஸ்க்காகவே வந்து க கதை, ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தயார் பண்ணுறாங்க, you know for people to come to the theatre. But அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஹார்ட் அதில் இல்லை, அந்த ஸ்டோரியில், அந்த கண்டென்ட்டில், most of the big films. But இந்த மாதிரி சினிமாக்கள், இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வரும்போது நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணுறாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவாய்ட் பண்ணுறாங்க. So I would like to you know appreciate Karuna sir for taking up this project and producing this film. You know, thanks to Karuna sir and the whole entire production team. E P sir, thank you so much for being a big back support for this entire production. And uh, <clears throat> நான் ஏன் இந்த இதில் இருக்கேங்கிறது வந்து ஐ ரொம்ப நான் இப்போ இந்த இங்கே நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி பெக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து செவன் இயர்ஸ் அகோ துருவங்கள் பதினாறு பார்த்தேன். நானும் என் ஃபேமிலி மட்டும்தான். ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனே எனக்கு டியர்ஸ் இருந்தது கண்ணில். Because I felt so, என்ன தெரியல, அது சந்தோஷமா சோகமா சேட்னஸ் ஒன்றும் தெரியல. I couldn't express it at that moment. But I remember that I went and hugged Karthik. நான் போய் ஹக் பண்ணேன். That has really changed my another side of my career. And அதுக்கப்புறம் வந்து மூன்று நிறங்கள் மூன்றுக்கு இங்கே வந்து மறுபடியும் இங்கே உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். So somewhere there is a connection. I think இந்த சினிமா கூட ஒரு அடுத்த ஒரு துருவங்கள் பதினாறு ஓடுற மாதிரி ஓடும்னு நான் நம்புகிறேன். Because there is a lot of ஸ்டோரியில் மட்டும் இல்ல, நிறைய எமோஷன்ஸ், வேல்யூஸ், டெப்த்து இதெல்லாம் இருக்குது இந்த சினிமாவில். என்னோட ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும்போது ரொம்ப ஏன்னா ரொம்ப டெப்த்தாக இருந்தது. நான் கேட்டேன், Karthik, how will you commercialise this தியேட்டரில்? நான் ஒன்லி எனக்கு கொஞ்சம் இந்த கான்ஃபிடன்ஸ் வந்தது இந்த ட்ரைலர் பார்த்த உடனே. He has made it very colourful and I never even expected அந்த அவர் சொல்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் இப்படி ஒரு கலரில் ட்ரைலர் போடுறோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. It is fantastic. And நிறங்கள் மூன்று வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, I think துருவங்கள் பதினாறு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ளே வச்சுருந்தது. But he chose to do துருவங்கள் பதினாறு. அந்த அதுக்கப்புறம் வந்து I heard about this subject before. அப்போ வந்து டைட்டில் வேறு, நாடக மேடை அப்படி என்னமோ ஒரு title. So that was in his heart and then எங்கிட்ட வந்தாங்க அண்ட் கேரக்டர் சொன்னாங்க. Yeah, I I was happy because I know எனக்கு அவர் மேலே இருக்கிற confidence, not as an director, he is also a fantastic writer. ஏன்னா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சக்ஸஸ் வந்து ஒரு ஒரு ஆக்டரோட சக்ஸஸாக இருக்கட்டும், அந்த சினிமாவோட சக்ஸஸாக இருக்கட்டும், it all is from the pen, it's all from the writing. ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால், ஒரு நல்ல டயலாக் இருந்தால், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே இருந்தால் இந்த படம் நல்லா தான் இருக்கும் எப்போவுமே. It be a successful film. So அதுக்கு தான் தான் நான் சொல்கிறேன், Mister Karthik Naren is not only a good director, is a fantastic writer also. That I have full confidence. And yeah, and Atharva கூட வந்து he's there, nice young charming boy. ஆனால் எங்களுக்குள்ள காம்பினேஷன் இல்லாமல் போச்சு. Next time we'll do it, buddy. So thank you so much. Thank you all for coming here and yeah, thanks lot.